வூலி மாமூத் சுமார் 1,50,000 ஆண்டுகளுக்கு முன்புதான் உருவானது. இது தற்போதைய ஆப்பிரிக்க மற்றும் ஆசிய யானைகளின் நெருங்கிய மூதாதையர்னு சொல்லப்படுது. அதன் வளைந்த தந்தங்கள் சுமார் 16 அடி நீளம் வரை வளரக்கூடியவை. இவை சண்டையிட மட்டுமல்லாமல் உறைந்த பனியை தோண்டி உள்ளே இருக்கும் புல்வெளிகளை உண்ண பயன்பட்டன. சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முன் உலகம் வெப்பமடைய தொடங்கிய போது மாமூத்தின் வாழ்விடமான மாமூத் புல்வெளி காடுகளாகவும் சதுப்பு நிலங்களாகவும் மாறின. ஆதி மனிதர்கள் கூட்டமாக சேர்ந்து மாமூத்துகளை வேட்டையாடியதற்கான ஏராளமான வரலாற்று சான்றுகள் உள்ளன. மாமூத்துகளின் எலும்புகளாலேயே வீடுகள் கட்டியதற்கான சான்றுகளும் உள்ளன. அறிவியல் அறிஞர்கள் காலநிலை மாற்றம் மற்றும் மனித வேட்டை ஆகிய இரண்டுமே இணைந்து மாமூத்துகளின் எண்ணிக்கையை தாங்க முடியாத அளவுக்கு குறைத்தது என்று நம்புகின்றனர். முக்கிய நிலப்பரப்பில் மாமூத்துகள் அழிந்த பிறகு சைபீரியாவின் வராங்கல் தீவில் சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு சிறிய இனம் உயிர் வாழ்ந்ததா சொல்லப்படுது. சைபீரியாவின் நிரந்தர உறைபனி பகுதியில் மாமூத்துகளின் முழுமையான உடல்கள், தோல், இறைச்சி மற்றும் இரத்தம் ஆகியவை பல்லாயிரம் ஆண்டுகளாக அழியாமல் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தற்போது விஞ்ஞானிகள் மாமூத்தின் இந்த உறைந்த DNAவை பயன்படுத்தி நவீன ஆசிய யானையுடன் இணைத்து மாமூத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றனர்.